திண்டுக்கல் தோட்டனூத்து, கொடைக்கானல் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்த மூன்று பேர் கைது, நானூத்தி நாற்பத்தி ஐந்து மது பாட்டில்கள் பறிமுதல். ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் பிரபாகரன், சிறப்பு சார்பு ஆய்வாளர் கருப்பையா, செல்வ கணேஷ் மற்றும் போலீசார் திண்டுக்கல் ஒத்தக்கடை, தோட்டனூத்து ஆகிய பகுதிகளில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு சட்டவிரோதமாக மது விற்ற சிவச்சந்திரன் வயது முப்பது, சத்யராஜ் வயது முப்பத்தி எட்டு ஆகிய இரண்டு பேரை கைது செய்தனர். மேலும் அவரிடமிருந்து இருபது மதுபான பாட்டில்களை பறிமுதல் செய்யப்பட்டது. திண்டுக்கல் மதுவிலக்கு போலீஸ் துணை சூப்பிரண்ட் சுந்தரபாண்டியன், ஆய்வாளர் புவனேஸ்வரி தலைமையிலான போலீசார் கொடைக்கானல் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பெருமாள் மலையில் உள்ள தனியார் ரிசார்ட்டில் திடீரென சோதனை நடத்தினர். அப்போது அங்கு சட்டவிரோதமாக மது பாட்டில்கள் விற்பனை செய்யப்படுவது தெரிந்து இதையடுத்து சட்டவிரோதமாக மது பாட்டில்கள் விற்பனை செய்த ஒட்டஞ்சத்திரம் வடகாடு பகுதியைச் சேர்ந்த பொன்ராஜ் வயது நாற்பத்தி ஏழு என்பவரை கைது செய்தனர். மேலும் அவரிடமிருந்து நானூத்தி இருபத்தி ஐந்து மதுபான பாட்டில்களை பறிமுதல் செய்தனர்.